Hey guys, welcome to our channel Gayathri Kausalya. இன்னைக்கு நம்ம ஒரு eatingchallenge தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நைட், இன்னைக்கு டின்னருக்கு தோசை eatingchallenge தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா சாப்பிட?
ம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இங்கே பாருங்க, தோசை தோசை நாங்கள் நல்லா மெத்து மெத்துன்னு பண்ண மாதிரி நல்லா பெருசாகவே தோசை சுட்டு வச்சுருக்கோம்.
நைட் டின்னர்
ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா எடுத்து எத்தனை வேணுமோ நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சீக்கிரமாக யார் சாப்பிட்றாங்க, யாருக்கு போதும்னு சொல்கிறாங்க, அப்படி தான் நம்ம இந்த சேலஞ்சை வச்சுக்க போகிறோம். தோசைலாம் சுட்டு இந்த தட்டில் தான் வச்சுருக்கோம், எங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்குது. அது கூடவே தோசை கூட நம்ம என்ன சைட் டிஷ் சாப்பிட போகிறோம்னா
ஓகே,
மீன் குழம்பு
மீன் குழம்பு. மதியம் வச்ச மீன் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு தோசைக்கு சாப்பிட போகிறோம். தோசை மீன் குழம்பு சூப்பரான காம்பினேஷன். உனக்கு பிடிக்குமாடி?
பிடிக்கும்.
தோசை மீன் குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ தோசை மீன் குழம்பு சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். குழம்புமே நம்ம எவ்வளோ வேணுமோ இதுலேருந்து ஊற்றிக்கலாம், இன்னும் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்பூன் இல்லையா?
இப்போ இதில் செவன் தோசை இருக்குது. யார் எத்தனை தோசை சாப்பிட்றான்னு பார்க்கலாம்.
த்ரீ த்ரீ தான் target Target.
limit okay three.
அந்த த்ரீ யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறா அப்படின்னு.
ம் ஃபஸ்ட்டு குயிக்காக யார் சாப்பிட்றான்ட்டு. ஓகேவா? ஓகே, நீ ஃபஸ்ட்டு தோசை எடுத்துக்கோ. உனக்கு வேணும் எந்த தோசை வேணுமோ சூஸ் பண்ணிக்கோ.
சாப்பிட சாப்பிட எடுத்துக்கலாம்ல.
ஆ ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று எடுத்துக்கோ.
நான் ஒரு தோசை எடுத்துக்கிட்டேன்.
ஓகே, அவள் எடுத்துக்கிட்டா. இது ஒன்றா ஸ்டார்ட் பண்ணலாம். நானும் தோசை எடுத்துக்கிறேன். எந்த தோசை சூஸ் பண்ணலாம்? ஆக்சுவலாக தோசை சுட்டதே நான் தான். ஓகே, இந்த தோசை எடுத்துக்கிறேன்.
Thank you அம்மா.
ஓகே, குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அள்ளி ஊத்துடி குழம்ப, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றின்னு இருக்கேன்.
கலக்கிட்டே எடுத்து ஊற்றிக்கங்க. கலக்கிட்டே எடுத்து ஊற்றிக்கங்க.
ஊற்றிட்டியா?
அப்படி ஊத்துனா கீழே ஊற்றிக்கும்.
ஊற்றாது.
இப்போதைக்கு இது போதும்.
இப்போ நான் ஊத்துறேன் பாரு. ஓகே, நம்மளும் இப்போ குழம்பு ஊற்றிக்கலாம். இங்கே பாரு, ஊற்றாது. இப்படி ஊற்றுனா கொஞ்சம் சீக்கிரமாக ஊற்றிக்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
Start.
Ready one ready one two three.
One two three சொல்லு.
Okay, சூப்பராக இருக்கும். எனக்கு செம்ம பசியாக இருக்கும்.
தோசைக்கும் மீன் குழம்புக்கும் சூப்பராக இருக்கு.
இந்த காம்போ சூப்பராக இருக்கும்.
அதுவும் இந்த தோசை ஃப்ளேவரில் கல் அந்த அது என்ன என்ன
மல்லாட்டெண்ணெய்
மல்லாட்டை
மல்லாட்டை எண்ணெய்,
நல்லா எண்ணெயும்
கடலை.
செக்கில் ஆட்டின மல்லாட்டை எண்ணெய்,
நல்லா நல்லெண்ணெயும் மல்லாட்டெண்ணெய்.
நல்லெண்ணெயும் மல்லாட்டை எண்ணெயும். தோசையில மல்லாட்டை எண்ணெய் ஸ்மெல் சூப்பராக இருக்குமா?
ஆமாம், அந்த மாதிரி இந்த தோசையோட ஃப்ளேவர் வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்புல வந்து நல்லெண்ணெயும் கல்லெண்ணெயும் ஊற்றுந்து செக்கில் ஆட்டணும்.
எனக்கு செம்ம பசி, எப்போ சாப்பிடணும்னு இருந்தேன்.
செக்கில் ஆட்டின கல்லெண்ணெயும். யார் சாப்பிட்றீங்க ஃபஸ்ட்டு? ஒரு தோசை யார் சாப்பிட்டாங்க?
ஒரு ரெண்டு மூணு வா வைக்கிறதுக்குள்ள அங்கே காலி ஆயிடுச்சு. அதிசயமா இருக்கு.
எனக்கு செம்ம பசி, ரொம்ப நேரமாக
அக்காவுக்கு ரொம்ப பசிக்குது. யார் இதில் ஃபஸ்ட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வேற இருக்குது. அதனால் அவங்க சீக்கிரமாக சாப்பிட்றாங்க.
லாஸ்ட்டு சேலஞ்சில் இவ்வளோ வின் பண்ணானால வின் பண்ணணும்னு.
பொறுமையா சாப்பிடு, ரொம்ப வேகமா சாப்பிடாத, அரைச்சிக்க போகுது.
பொறுமையா சாப்பிடு.
இன்னைக்கு நான் எதுவும் பேசுற மாதிரி இல்லை. ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுறேன், எனக்கு செம்மையா பசிக்குது.
சரி, வின் பண்ணா என்ன ப்ரைஸ்?
ம்
வின் பண்ணா சத்துமா உட்காந்து அப்ப நான் பொறுமையாவே சாப்பிட்டேன்.
சத்து மாவு கஞ்சிலாம் ப்ரைஸ்ல வராதுமா. இன்னைக்கு வந்து சத்து மாவு கஞ்சி
அப்போ வாழைப்பழம்,
நோ.
சாப்பிடக்கூடாது, சிரிக்க கூடாது, பொறையிடும்.
ஆப்பிள்,
அப்புறமா வின் பண்ணிட்டு நான் கேட்குறேன்.
சர்ப்ரைஸ்.
ம் ம் ரெண்டாவது தோசை. அங்கே இன்னும் ஒன்றே முடிக்கல, நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இன்னைக்கு போகணும்.
ஆ, காயத்ரி தான் ஃபஸ்ட்டு.
ரொம்பவே சர்ப்ரைஸ்.
கௌசல்யா இன்னும் சாப்பிடல.
வின் பண்றவங்க நான் நினைச்சிருக்கேன்
சர்ப்ரைஸா?
என்ன ஏதோ பிளான் பண்ற மாதிரி இருக்கு.
சர்ப்ரைஸ் இல்லை.
வின் பண்றவங்களுக்கு
வின் பண்ணா என்ன பண்ணலாம்னு சொல்ல வந்தேன்.
ப்ரைஸ் தான், வேற எதுவும் சொல்லக்கூடாது.
அதான் ப்ரைஸ் மாதிரி தான் அதுவும். நான் வின் பண்ணா சொல்லிக்கிறாங்க.
நான் எனக்கு சொல்ல போறான்னு பார்த்தேன்.
சொல்றேன் சொல்றேன் லாஸ்டா.
ஆஹா, அருமையா இருக்கு தோசை. சில பேருக்கு மெலிசா தோசை சாப்பிட்டா பிடிக்கும், சில பேருக்கு சாஃப்டா கொஞ்சம் பண்ண மாதிரி பிடிக்கும். எனக்கு ரெண்டு மாதிரியுமே பிடிக்கும். இன்னைக்கு கொஞ்சம் மீன் குழம்புக்கும் அப்படியே சாஃப்டா பண்ண மாதிரி தோசை சாப்பிடணும் போல இருந்துச்சு.
நெக்ஸ்ட் தோசை.
நெக்ஸ்ட் வந்துட்டாலே
எடுங்க எடுங்க சீக்கிரம். அக்கா ரெண்டாவது தோசை முடிக்க போகிறாங்க. நேற்று நைட்டு வந்து மட்டன் குழம்புக்கு சப்பாத்தியும் தோசையும் சாப்பிட்டீங்க.
இன்னைக்கு நைட்டு மீன் குழம்புக்கும்.
இன்னைக்கு நைட்டு மீன் குழம்பு.
இன்னைக்கு ஃபிஷ் வாங்கில ஒரு மூணு இறாஞ்சால ஒன்று ஒன்று எனக்கு வந்து
ஐயோ ஆமா, இதுல எறா வேற இருக்குமான்னு தெரியல. நான் குழம்பு எடுக்கும்போது ரெண்டு எறா பார்த்தேன், இன்னொரு எறா எனக்கு தான்.
யாருக்கு வருதும்
ம்
ஒரு மூணே மூணு இறாவை போட்ட குழம்புல, மீன் குழம்புல.
நான் இப்போ எடுத்துக்கோங்க. மீன் குழம்புல இந்த மாதிரி இதோ இருக்கு, ப்ரான் போட்டு செஞ்சு பாருங்க.
ம்
ப்ரானும் ஃபிஷ்ஷும் அதுவுமே சூப்பராக இருக்கும். ஓகே,
உம்
நான் உங்களுக்கு உங்களுக்கு
ம் காயத்ரி ரெண்டாவது தோசை. காயு கௌசி கௌசி ரெண்டாவது தோசை இன்னும்
அதிசயமா இருக்கு.
நான் தான் வின் பண்ண போறேன்.
முடிக்கல.
அப்புறம் இனிமேல் டெய்லியும் சேலஞ்ச் பண்ணி உங்களை சாப்பிட வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஃபுட்டு ஒரு ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வின்னர் டிசைட் பண்ண முடியும்ல.
அவங்க
பட் நான் தான் ஜெயிக்கணும் இனிமே.
அதுக்கெல்லாம் அவங்க தண்ணி குடிக்கிறாங்க.
நான் தண்ணி தான் அப்புறமா தான் குடிக்கலாம்னு இருக்கேன்.
ரெண்டாவது தோசை முடிக்க போறாங்க. காயத்ரி செல்ல குட்டி ரெண்டாவது தோசை முடிக்கிறாங்க. கௌசல்யா செல்ல குட்டி இன்னும் என்ன சாப்பிட்றீங்க? சீக்கிரம் சாப்பிடுங்க.
அந்த குழம்பு மேங்கோ, மேங்கோ லவர்ஸ்.
மீன் போனா கணக்குல வருமா?
அதெல்லாம் சும்மா சைட் டிஷ் மாதிரி. ப்ரான்ஸ், ப்ரான்ஸ் சாப்பிடலாம்.
ம்.
எனக்கு ரொம்ப மீன் குழம்புல தக்காளி எல்லாம் பிடிக்கும்.
தேர்ட் தோசை.
ஆ ரெண்டு முடிச்சிட்டாங்க, மூணாவது எடுக்கிறாங்க. காயத்ரி ரெண்டு முடிச்சிட்டீங்க செல்லம், மூணாவது தோசை எடுத்துட்டீங்க. ஓ ஓ அவங்களும் வந்துட்டு இருக்காங்க.
அவளும் வேற ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கா.
இன்னமும் கௌசல்யா தான் ஜெயிப்பாங்க போலக்குதே. அவங்க ரெண்டாவது முடிச்சிட்டாங்க.
நோ நோ, இன்னைக்கு நான் ஜெயிச்சே ஆகணும்.
நானும் கொஞ்சம்
சீக்கிரம் சீக்கிரம் காயத்ரி மூணாவது தோசை சாப்பிட்றாங்க.
மீன் கறி
என்ன நீங்க மாங்காவுக்கு போயிட்டீங்க செல்லம்?
சும்மா ஒரு சேஞ்சுக்கு அடைக்குது வேற.
தண்ணி குடிங்க. ரெண்டு சாப்பிட்டாங்க, மூணாவது ஒண்ணு தேவைப்பட்டு வரல.
ஓ, இவளும் தேர்ட் எடுத்துட்டா.
தேர்ட் ஒன். இன்னும் மூணாவது தோசை ரொம்ப பெருசா இருக்க மாதிரி.
எல்லாம் ஒரே சைஸ் தான்,
மூணாவது தோசை கொஞ்சம் இன்னும்
எல்லாமே ரெண்டு ரெண்டு கரண்டி ஊத்தி ஒரே சைஸா ஈக்குவலா
எல்லாம் ஒரே சைஸ் தான்,
இங்க பாருங்க, நல்லா பெருசா
ஊத்திருக்காங்க.
எல்லாம் ஒரே சைஸ் தான்மா.
இந்த குளிருக்கு அடக்கமா நல்லா மொத்தமான பெட்ஷீட் மாதிரி இருக்கு.
பெட்ஷீட் மாதிரி
ம்,
சாஃப்டா இருக்கு. ஆனா இது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பெருசா இருக்க மாதிரி இருக்கு.
ரெண்டை சாப்பிட்டுட்டாங்க. அவங்களுக்கு ஒன்றும் முடியல, இருந்தாலும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களும் மூணாவது வந்துக்கிறாங்க.
வரணுமேனு வந்த மாதிரி இருக்கு எனக்கு.
ஆக்சுவலா என்னோட அளவு மூணுலாம் இல்லை.
ம்
ஒன்றரை, அதுக்கு மேல போனா ஒரு ரெண்டு.
இன்னும் ஒன்றரை தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா ரெண்டு அதோடு தான் இருப்பாங்க. சேலஞ்சுக்காக இன்னைக்கு மூணு சாப்பிட்றாங்க. பசி எடுத்தா தொட்டுக்கெல்லாம் குழம்பு நல்லா இருந்துச்சுன்னா மூணு சாப்பிடுவாங்க. அதுவும் பசிச்சாதான், இன்னும் முடியல,
ஆம்,
இது வேற பின்னாடி வருது.
என்னால முடியல.
அவங்க ஒன்றும் சரிப்பட்டு வரல.
கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கு.
ம் சரி சரி, தண்ணி நிறைய குடிக்கிறீங்க, மேங்கோ சாப்பிடுங்க.
இப்போ வரேன், இது மேங்கோ சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு வரேன்.
இப்பதான் முடிங்க பார்க்குறாங்க.
அம்மா.
ம்,
எனக்கு வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க. சரி போறாங்க.
என்ன டேஸ்ட்டை சேஞ்ச் பண்ணாலும்
சீக்கிரம் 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 முடிக்க போறாங்க.
அம்மா
இல்லையா?
இந்தா வர இரு.
அக்கா இன்னைக்காவது ஜெயிக்கலாம் பாக்குறாங்க, விட மாட்டீங்க செல்லம்.
போட்டினா போட்டி தான்.
எனக்கு கொஞ்சம் குழம்பு தேவைப்படுகிறது.
போறாங்க. காயத்ரி முடிச்சிட்டா,
ஓகே, அவங்க குழம்பு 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 ஊற்றி சாப்பிடுவாங்க.
காயு முடிச்சிட்டா, சாப்பிட்டுட்டா.
ம் சாப்பிட்டா ம் நல்லா இருக்கு.
வெற்றி பெற்று விட்டார்கள், ஜெயிச்சிட்டாங்க. காயத்ரி தான் இப்போ என்ன பரிசு தர போறீங்க?
ஓகே, எனக்கு போதும். மாங்காவை சாப்பிட்டு நான் கிளம்புறேன்.
அவங்க சாப்பிடல, அவங்க ரெண்டே காலா ரெண்டரை சாப்பிட்டாங்களான்னு தெரியல. ரெண்டே கால் ரெண்டே கால் சாப்பிட்ருக்காங்க.
ஃபைனலாக
நீங்கள் அப்படியே வச்சிட்டாங்க.
ரெண்டரை சாப்பிட்ருக்கேன். ரெண்டரை சரி ரெண்டரை சாப்பிட்ருக்கேன்.
நான் மூணு சாப்பிட்டுட்டேன்
அப்போ கூட நீங்கள் இன்னும் காயத்ரி தான் ஜெயிச்சுக்கிறாங்க.
மாங்காய். ஃபைனலாக மாங்காய் சாப்பிடலாம். மீன் குழம்பு மாங்காய் எவ்வளோ டேஸ்ட்டு. மீன் குழம்புல போட்ட மாங்காய் மாங்காய் தான்,
எனக்கு ஒன்றும் குழம்புல எல்லாம் வெறும் புளிப்பா இருக்கிற மாங்காய் கூட பிடிக்காது. அந்த புளிப்பும் லைட்டாக ஸ்வீட் மிக்ஸ் ஆன அந்த மாங்காய் தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்போதான் சூப்பராக இருக்கும்.
எனக்கும்
ஓகே
கை தட்டுங்க, கிளாப் பண்ணுங்க. ஜெயிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க?
நான் சொல்றேன்,
ஓகே, வின் பண்ணியாச்சு.
உனக்கு என்ன கிஃப்ட்னா,
ம் ம்
உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னு பிடிச்ச டிஷ்ஷு சொல்லு.
நீ குக் பண்ணி கொடுக்கணும்.
ம் குக் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே, எனக்கு இந்த இந்த ஒரு ப்ரைஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்காக என்னோட சிஸ் வந்து என்ன குக் பண்ணி தரான்னு பார்ப்போம். அதை நம்ம இன்னொரு ஒரு வீடியோவா போடலாம். ஓகேவா? ம் ஓகே. ம் அதான் வின்னர்.
ஆமா, நீங்க தான் வின்னர். கங்க்ராச்சுலேஷன்.
காங்க்ராச்சுலேஷனா. ஓகே,
அவளுக்கான வின்னிங் டிஷ் என்னன்னு
அது என்னன்னு சொல்லிட்டு நான் அப்புறமா சொல்றேன். ம் சர்ப்ரைஸ் அது
சர்ப்ரைஸ்.
இந்த பன் தோசை சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
வேற ஒண்ணு. பன் பரோட்டா மாதிரி பன் தோசை. இன்னைக்கு பன் தோசை eatingchallenge பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு vlog இல்லை ஒரு சேலஞ்சோட உங்களை நாங்கள் மீட் பண்றோம். Kausalya, see you.
Gayathri, tata, bye bye.
Gayu Kowsi.